அஸ்ஸலாமு அலைக்கும். ரிக், யஜுர், சாம, அதர்வான்னு சொல்லிட்டு 4 வேதங்கள் வந்து இந்தியாவில் பின்பற்றப்படுது. அதில் வந்து இறைவன் வந்து தூய்மையானவன், இறைவன் வந்து தனித்தவன்னு சொல்லப்பட்டிருக்கு. பட் ஆனால் அது வந்து அந்த வேதங்கள்லாம் வந்து மனிதர்களால் கிரியேட் பண்ணதா இல்லை அல்லாஹ்வால தான் இறக்கப்பட்டதா கேள்வி.
சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மதங்கள்ல பெரும்பான்மை மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மதம் இந்து மதம். இவங்க ரிக்கு, யஜுர் போன்ற 4 வேதங்களை அவங்க தங்களுக்கு உண்டான வேதங்களாக ஆதாரமாக காட்டுறாங்க. படித்தவர்கள் காட்டுவாங்க, படிக்காதவங்களுக்கு அது தெரியாது. அப்ப அது போன்ற வேதங்கள்ல குரானுக்கு சொல்லப்படக்கூடிய கான்செப்ட் இருக்குல்ல, அதுக்கு அதே கருத்துக்கள் ஒன்றெண்டு அதுல இடம் பெற்றிருக்கு. அப்போ இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல முந்தைய வேதங்கள் வந்ததாக பேசுதா இல்லையா குரான்? நாம கூட 4 வேதங்களை சொல்றோமா இல்லையா? ஜபூர், இஞ்சில், தௌராத், குரான் சொல்றோமா இல்லையா? இப்படி பல வேதங்கள் பல நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டதாக குரான் சொல்லுது. அப்ப அந்த வேதங்கள் ஏன் முன்னாடி கொடுக்கப்பட்ட வேதங்களா இருக்கக்கூடாது? ஒரு நபிக்கு, ஒரு இறை தூதருக்கு கொடுக்கப்பட்ட வேதமாக ஏன் ரிக் இருக்கக்கூடாது, ஏன் யஜுர் இருக்கக்கூடாது, அதர்வன வேதம் இருக்கக்கூடாது என்று சொல்லி அவங்க கேட்கிறாங்க. ஏன்னா அதனுடைய கருத்துக்களை ஒன்றொன்று ஒப்பிட்டு பார்த்தா அப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி திருக்குறள் கூட இப்படி கேட்பாங்க. திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் இருக்கா இல்லையா? இதுல வரக்கூடிய கருத்துக்கெல்லாம் எடுத்து காட்டி இந்த கருத்து ஏன் முன்னாடி அனுப்பப்பட்ட ஒரு நபி இறை தூதருக்கு கொடுக்கப்பட்ட திருக்குறளாக இருக்கக்கூடாது என்று கூட நிறைய நபர்கள் கேட்பது உண்டு. இதற்குண்டான பதிலை நாம் தெரிந்து கொள்ளணும். குரான் என்ற வேதம் கொடுக்கப்பட்டிருக்குல்ல, ஏன் குரான் என்ற வேதத்தை இறைவன் கொடுத்தான் தெரியுமா? குரானுக்கு முந்தைய இருக்கக்கூடிய வேதங்கள் எல்லாம் மனித கரங்கள் பட்டு விட்டது. மனித கரங்கள் பட்டு இறைவனுடைய கருத்துக்களோட மனித கருத்துக்களும் சேர்ந்து விட்டது. அதாவது உண்மையோட பொய் கலந்து விட்ட காரணத்தினால்தான் குரானை இறைவன் இறக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. புரியுதா இல்லையா? குரான் என்ன பேசுதுன்னு கேட்டா, ஒரு இறைவனை மட்டும் நீங்கள் வணங்கணும், ஒரு இறைவன் அல்லாவை தவிர நீங்க யாரையும் வணங்கக்கூடாது என்று குரான் டிக்ளேர் செய்யுது. நீங்க கற்சிலையா வச்சு வணங்கக்கூடாது, நீங்க மனிதர்களை கடவுளாக ஆக்கக்கூடாது, சூரியன் சந்திரனை வணங்கக்கூடாது என்றெல்லாம் இஸ்லாம் ஓர் இறை கொள்கையை திட்டவட்டமா சொல்லுது.
இந்த வேதங்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, பின்னாடி வந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வேதத்திலேயே தன்னுடைய சுய கருத்துக்கள் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. தௌராத்துன்ற வேதம் இருக்குன்னா இவங்க உள்ள ஒரு 4 கருத்துக்களை புதுசு புதுசா உள்ள எழுதுனாங்க. இஞ்சியில் இருக்குன்னு சொன்னா இஞ்சிலேயே உள்ள நிறைய எழுதுனாங்க. ஜபூர் இருக்குன்னு சொன்னா ஜபூர்லயே நிறைய எழுத ஆரம்பிச்சாங்க. அப்போ அல்லாஹ் வந்து அதை பாதுகாக்கலையா அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் அதுக்கு அந்த மாதிரி வாக்குறுதி கொடுக்கல. குரானுக்கு அந்த மாதிரி வாக்குறுதியை கொடுத்திருக்கிறான். என்ன வாக்குறுதி? இன்னா நஹனு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த அறிவுரையை, இந்த குரானை நாம் தான் அருளினோம், இதை நாமே பாதுகாப்போம் என்ற வாக்குறுதி குரானுக்கு இருக்கிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சவுதி அரேபியாவுல தன்னுடைய 40வது வயதிலிருந்து 63வது வயது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குரான் அருளப்பட்டது. 23 ஆண்டு காலத்தினுடைய தொகுப்பு குரான். மொத்தமா எல்லாம் கொடுக்கல. 2 2 வசனமா, 4 4 வசனமா, 10 10 வசனமா, 50 50 வசனமா, இப்படி 114 அத்தியாயங்கள் கொண்ட ஒரு குரான் 23 ஆண்டு காலத்துல முகமது நபி அவர்களுக்கு அருளப்பட்டது. இந்த குரானுக்கு இறைவன் என்ன வாக்குறுதி கொடுக்கிறான்? இதை நாமே பாதுகாப்போம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். இப்படி இஞ்சிலுக்கு இறைவன் கொடுத்தானா, அல்லாஹ் கொடுத்தானா? தௌராத்துக்கு அல்லாஹ் கொடுத்தானா? ஜபூருக்கு கொடுத்தானா? மற்ற வேதங்களுக்கு கொடுத்தானான்னு கேட்டா இல்ல. அந்த அடிப்படையில முந்தைய வேதங்கள் வந்து பாதுகாக்கப்படாத காரணத்தினாலதான் குரான் என்பது கொடுக்கப்பட்டது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு கேட்டா, இப்படி பேர் சொல்லப்பட்ட வேதங்கள் இருக்குல்ல, இஞ்சில் கிறிஸ்தவர்கள் பைபிள்னு வச்சிருக்கிறாங்க. தௌராத்துன்னு இருக்கு பாருங்க, அது தோரா என்று சொல்லி யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சில பிரிவினர் வச்சிருக்கிறாங்க. இந்த தௌராத் என்ற இந்த தோரான்னு சொல்றாங்க, இதுவா இருக்கட்டும், இந்த இஞ்சில் பைபிள் வச்சிருக்காங்களே, இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தா குரானுக்கு நேர் மாற்றமான கருத்துக்கள்லாம் அதுல இருக்கு. இயேசு வந்து சிலுவையில் அறையப்பட்டார், கொல்லப்பட்டு விட்டார், 3 நாள் கழிச்சு அவர் உயிர்ப்பித்தார்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்கல்ல, குரான் இதை மறுக்குது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் கொல்லவில்லை, அங்கே ஆள் மாறாட்டம் ஏற்பட்டு விட்டது. யாரோ ஒருத்தனை கொண்டுட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் கொன்னோன்னு அவங்க யூதர்கள் நினைச்சுக்கிட்டாங்க. அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிலுவையில் அறையவும் இல்லை, கொல்லவும் இல்லை, அவர் வான் உலகில் உயர்த்தப்பட்டு விட்டார்னு குரான் சொல்லுது. ஆனா பைபிள் என்ன சொல்லுது? அந்த பைபிள் என்ன அவங்க நம்புறாங்க? இதுக்கு நேர் மாற்றமா இருக்கா இல்லையா? பிதா சுதன் பரிசுத்த ஆவின்ற மாதிரி ஒரு கொள்கையை, புது கொள்கையை பவுல் கொண்டு வந்தார். இதை அவங்க நம்புறாங்க. இஸ்லாத்துடைய இன்னொரு கான்செப்ட் வந்து, ஒருத்தருடைய சுமையை இன்னொருத்தர் சுமக்க மாட்டார்.
நான் பாவம் செய்யறேன்னு வைங்களேன், என் பாவத்தை நீங்க சுமக்க முடியாது. நான் ஒரு நன்மையை செய்யறேன்னு வைங்களேன், அந்த நன்மையை நீங்க சுமக்க முடியாது. நன்மையோ தீமையோ நான் செஞ்சது நான் தான் சுமக்கணும். நீங்க செஞ்ச தீமையை நீங்க செஞ்ச நன்மையை நீங்க மட்டும் தான் சுமந்தா. இதான் குர்ஆன் சொல்லுது. வலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உக்ரா. ஒருவருடைய சுமையை இன்னொருத்தர் என்ன செய்ய மாட்டார், சுமக்க மாட்டார்னு குர்ஆன் சொல்லுது. பைபிள் என்ன சொல்லுது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க, ஆதாம் ஏவாள்னு சொல்லுவாங்க. இவங்க சொர்க்கத்துல அல்லாஹ் ஒரு பொருளை சாப்பிடக்கூடாதுன்னு வச்சிருந்தான்ல, மீறி சாப்பிட்டாங்களா இல்லையா? இந்த தப்பு காரணமாக எல்லா சந்ததிகளுக்கும் இந்த பாவம் வருதான். யார் சொல்றா? கிறிஸ்தவர்கள் நம்புறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச ஒரு தீமையின் காரணமாக வம்சாவளியாக பாரம்பரியமாக நீங்க நான் உட்பட என்ன செய்யறோம், பாவம் செஞ்ச நிலையில தான் குழந்தையா பிறக்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் ரத்தத்தை பலியா கொடுத்து அந்த பாவத்தை போக்குனார்லாம் சொல்றாங்க. அப்ப குர்ஆன் இதை ஏத்துக்குதா? ஒருவருடைய பாவத்தை இன்னொருத்தர் சுமக்க மாட்டார், ஒருத்தருடைய நன்மையை இன்னொருத்தர் சுமக்க மாட்டார் குர்ஆன் மறுக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தப்பு செஞ்சாருன்னு அவர் சுமப்பார், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் தப்பு செஞ்சாங்கன்னு அவங்க சுமப்பாங்க, நீ ஏன் சுமக்க போற என்று குர்ஆன் பேசுது. அப்போ இந்த வேதங்கள் வந்து குர்ஆனுக்கு மாற்றமாக இருக்குதா, குர்ஆனோட ஒத்து போகுதா? மாற்றமா இருக்கு. அப்போ அல்லாஹ் என்ன குர்ஆன்ல சொல்றான்னு கேட்டா, முந்தைய வேதங்கள் இருக்கு பாருங்க, இந்த வேதங்களுக்கும் குர்ஆனுக்கு உண்டான தொடர்பு என்னன்னு கேட்டா, முசத்திகல் லிமா பைன யதைஹி, முன்புள்ள வேதங்களை இந்த குர்ஆன் மெய்ப்படுத்துகிறது, முன்புள்ள வேதங்களை இந்த குர்ஆன் உண்மைப்படுத்துகிறது நல்லா சொல்றான். அப்ப குர்ஆன்ல உள்ள படி கான்செப்ட்ல தான் இஞ்சில இருந்துச்சு, குர்ஆன்ல உள்ள கான்செப்ட் படி தான் தௌராத்துல இருந்துச்சு, குர்ஆன்ல உள்ள கான்செப்ட் படி தான் ஜபூர் போன்ற எல்லா வேதங்களும் இருந்துச்சு. இப்ப எடுத்து பார்த்தா தொடர்பு இல்லாத அளவுக்கு மாத்தி வச்சிருக்கிறாங்களா இல்லையா? அப்ப அந்த மாதிரிதான் இப்ப நான் சொல்றது உதாரணம் தௌராத்து ஜபூர் இஞ்சில் பண்றதெல்லாம் நீங்க பரிச்சயமா விளங்கி வச்ச உதாரணம். இந்த திருக்குறளா இருக்கட்டும், இந்த ரிக்கி யஜுர் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, இதெல்லாம் குர்ஆன் ஹதீஸ்ல நீங்க பேர் பார்க்க முடியாது, அந்த கருத்துக்கள் மற்றவங்க பின்பற்றதை நீங்க பார்க்கலாம். அப்படி பார்த்தீர்கள் என்றால் அதுல நல்ல கருத்துக்கள் இடம் பெற்றிருக்கான்னு கேட்டா மாற்று கருத்தே கிடையாது. எல்லா புத்தகங்கள்லையுமே குர்ஆன் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் ஒத்து போகும். இந்த ஒத்து போகக்கூடிய காரணங்களை மட்டும் வைத்து இது முந்தைய வேதம்தான் அருளப்பட்டிருக்கிறது நம்ம சொல்ல முடியாது. இருக்கலாம், இல்லாமலும் போகலாம் என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர எதை சொல்ல முடியாதுங்க. 100% திருக்குறள் என்பது முந்தைய வேதம்தான் என்று சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா திருக்குறள்ல புலால் உண்ணாதேன்னு திருவள்ளுவர் சொல்றாரு. கறி இருக்குல்லங்க, இறைச்சி, அசைவம், புலால் உண்ணாதேன்னு சொல்றாரு. இதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளுமா?
இறைச்சியை சாப்பிடாதுன்றது இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளுமா? யார் யார் எந்த இறைச்சியை விரும்புறாங்களோ சாப்பிடணும் இல்ல இஸ்லாம் சொல்லுதா இல்லையா? இறைவன் அனுமதித்த உயிரினங்கள்ல. அப்ப அந்த மாதிரி அடிப்படையில பல கருத்துக்கள் அதுல குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமான கருத்துக்கள் இருக்கு. அது மாதிரி நீங்க சுட்டி காட்டின இந்துக்கள் பின்பற்றக்கூடிய ரிக்கு, யஜுர் இந்த மாதிரி வேதங்கள்லாம் இறைவன் தூய்மையானவன், இறைவன் ஒருவன் தான் என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கு, மாற்று கருத்து இல்லை. அதோட சேர்ந்து பல கட்டுக்கதைகளும் எழுதப்பட்டிருக்கு. அதோட சேர்ந்து பல புராணங்கள், பொய் கதைகள்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சில பேர் பேச்சாளர்கள் அந்த என்ன செய்யறாங்கன்னா, இந்துக்கள் எல்லாரையும் ஒன்று கூட்டி வைத்துக் கொண்டு உங்க ரிக்கு வேதத்திலேயே பாருங்க, எங்க இறைவனை பத்தி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, முகமது நபியை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னு பாருங்கன்னு பேசுறாங்க. இது தேவையில்லாத வேலை. ஏன்னு கேட்டா அந்த வேதத்துல எடுத்து காட்டி பேசுறாங்க இவங்க, இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு உங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, எங்க நாங்களும் என்ன செய்யறோம், இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு நாங்க நம்புறோம்னு பேசுறாங்க. இதே முதல்ல தப்பு. குர்ஆன்ல இறைவனுக்கு உருவம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இறைவனுக்கு அழகான முகம் இருப்பதாக குர்ஆன் பேசுது, முகம் இருப்பதாக பேசுது, கைகள் இருப்பதாக குர்ஆன் பேசுது. அல்லாஹ் நரகத்தில் கால் வைப்பான் என்ற ஹதீஸ்ல இருக்கிறது. நாளை மறுமை நாள்ல சொர்க்கத்தை என்ன செய்வான், பூமியை கையில விரித்து பூமியெல்லாம் அல்லாஹ் வைத்துக் கொள்வான்னு ஹதீஸ் இருக்கு. அப்ப அல்லாஹ்வுக்கு கை இருப்பதாக, முகம் இருப்பதாக, அல்லாஹ் அழகான முறையில் இருப்பதாக நாம் எல்லாம் நல்லடியார்கள் எல்லாம் அல்லாஹ்வை பௌர்ணமி நிலவை பார்ப்பதை போல போட்டி இல்லாமல் பார்ப்போம் என்றெல்லாம் பல செய்திகள் இருக்கிறது. நாகூர் ஹனீஃபாவுடைய பாட்டு தான் உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவரா என்ற பாட்டு பாடி தவறான கொள்கையை இந்த சமுதாயத்தில் விதைத்தார். அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இஸ்லாத்துல இல்லாத கான்செப்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு ரிக் வேதத்துல பாருங்க இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு இருக்கு, எங்க மார்க்கத்துல இறைவனுக்கு உருவம் இல்லை என்றெல்லாம் காட்டி சில பேர் பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. ஆகையினால குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கிற தகவலை தான் நம்ம என்ன செய்யணும், சுட்டி காட்டணுமே தவிர இல்லாத கருத்துக்கள் அதுல போய் ஒப்பிட்டு கொண்டு வந்து சொல்றதெல்லாம் வளர்ச்சியை விட பாதகங்களை தான் ஏற்படுத்தும். அந்த அடிப்படையை நாம் தெரிந்து கொள்ளணும். அப்ப முந்தைய அந்த யார் எழுதின எந்த புத்தகங்களா இருந்தாலும் அது பாதுகாக்கப்பட்ட அம்சங்கள் இல்லாத காரணத்தினால்தான், கரை படிந்து விட்ட காரணத்தினால்தான், மனித கருத்துக்கெல்லாம் நுழைந்து விட்ட காரணத்தினால்தான் இறைவன் பாதுகாப்பு பெற்ற ஒரு வேதமாக குர்ஆனை அருளி இருக்கிறான். இந்த குர்ஆனோட எந்த கருத்தையும் உரசி பார்த்து கொள்ளணும். உரசி பார்த்து அந்த கருத்துக்கள் ஒத்து இருந்தா இது இறைவன் கொடுத்த கருத்தாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாமே தவிர 100% இறைவன் கொடுத்த வார்த்தை தான் நம்ம என்ன செய்ய முடியாது, அடித்து சொல்லிவிட முடியாது.